தமிழக முதல்வருக்கு வணக்கம். தமிழக முதல்வர் அவர்களே, வருவாய்த்துறை ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்ட் நடக்கிற அநியாயத்தை பாருங்க. எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம். உள்ள காலை வச்சாலே, தாலுகா ஆபீஸ் உள்ள காலை வச்சாலே லஞ்சம் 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 இல்லாம உள்ள போகவே முடியாது. அவ்வளவு லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அவ்வளவு கூட எதுக்கு ஒரு சின்ன பட்டா எடுக்கணுமா 5000 கொடு, 10,000 கொடு, 20,000 கொடு, 1 லட்சம் ரூபாய் கொடு. அந்த மக்களை பிடிச்சி கண்ணீர்ல கவசக்கி புடிங்கிறாங்களே. வேலைக்கு கூலி வேலை செய்யற மக்கள் டெய்லி கண்ணீரோட அழுகுது, சாகுது. இது உங்க கவனத்துக்கு வருதா இல்லைன்னே தெரியல. இந்த பாருங்க, நான் ஒரு கூட்டுப்பட்டால பேர் சேர்க்கறதுக்காக உள்ள மனு கொடுத்தாக்கி, இந்த பாருங்க, கிராமத்தை பட்டாணி புஞ்ச இடத்த கிராமத்தை ஒரு போலி பட்டா கொடுத்து 1 லட்ச ரூபா கொடுன்னு கேக்குறாங்க. 1 லட்ச ரூபா கொடுத்து அந்த பட்டாவை வந்து நான் மாத்தி தரேன் அப்படின்னு சொல்றேன். நான் 1 லட்ச ரூபா கொடுக்க மாட்டேன், என்கிட்ட எல்லா ஆவணம் சரியா இருக்கான்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, எங்கன்னா போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனு மேல மனு கொடுத்தா ஒரு வருஷம் அடையாளம் அடைஞ்சிட்டு இருக்கேன். இதுவரை எந்த மனுக்கும் ஒரு ஆக்ஷன் எடுக்கல. ஆனா 1 லட்ச ரூபா கொடுத்திருந்தா 1 ஹவர்ல முடிச்சு கொடுத்திருப்பாங்க. முதல்வர்களை லஞ்சத்தை தயவு சட்டமாக்குங்க. சட்டமாக்கி இருந்தீங்கன்னா இந்த இதுக்கு லஞ்சம் கொடுத்தாதான் இது முடியும்னு சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் கொடுத்துட்டு போயிடுவேன். லஞ்சம் கொடுத்தாலும் பிரச்சனைங்கிறீங்க, லஞ்சம் கொடுக்கலன்னாலும் பிரச்சனைங்கிறீங்க. இந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. ஆமையோட கேவலம் நடக்குது. உள்ள என்ன பண்றாங்கன்னு தெரியல. நான் இது வர பாத்தீங்கன்னா எத்தனையோ மனு கொடுத்தாச்சு. இந்த பாருங்க, மனு மேல மனு இவ்வளவு பாருங்க, இவ்வளவு மனு கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, இவ்வளவு மனு கொடுத்துருக்கிறேன், இவ்வளவு போஸ்ட் கார்டு இருக்குது. எந்த மனுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஏன் நீங்க தயவு செய்து வருவாய்த்துறையை வந்து மாத்துங்க. தயவு செய்து பதிவுத்துறை மட்டும் வைங்க, இல்லைன்னா வருவாய்த்துறை மட்டும் வைங்க, எதையா ஒண்ணு வைங்க. ரெண்டையும் கட்டி எங்களால முடியல. தயவு செய்து இடத்த வாங்க போட படுற பாடு இருக்குது. கடத்தை வாங்கி இடத்த வாங்கினா இவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து தாழ முடியல. தயவு செய்து லஞ்சத்தை சட்டமாக்குங்க, இல்லைன்னா இவங்க மேல நடவடிக்கை எடுங்க. தயவு செய்து முதல்வர்களை தயவு செய்து நடவடிக்கை எடுங்க.